Hi friends, this is Tamil. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே போயிட்டு இருக்கோம்னா, பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஃபாத்திமா நகருக்கு போயிட்டு இருக்கோம். எல்லாரும் பஞ்சப்பூர் பக்கத்தில் லே அவுட் இருந்தால் கொடுங்க, பிளாட் இருந்தால் கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டதுனால இந்த விஷயத்தை நம்ம கையில் எடுத்திருக்கோம். இங்கே பஞ்சப்பூர் பக்கத்தில் வந்து ஃபாத்திமா நகரில் ஒரு லே அவுட் போட்டிருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அதை பார்க்குறதுக்காக போயிட்டு இருக்கோம். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடுவோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். லே அவுட்டை வந்து அழகாக அமைச்சிருக்காங்க. சுற்றிலும் காம்பவுண்ட் போட்டு பக்கா பண்ணி வச்சுருக்காங்க. All the amenities available. அதனால் உடனே போய் வீடு கட்டிட்டு குடியேற அளவுக்கு எல்லாமே ஒரு கேட்டட் கம்யூனிட்டியாக வச்சுருக்காங்க. இது DTCP with RERA plot. அதனால் லோன் எல்லாம் எலிஜிபிள். கிட்டத்தட்ட 80% வரைக்கும் லோனே அவங்க அவைல் பண்ணுறாங்க. இந்த இடத்துல உள்ள ஸ்பெஷல் என்னன்னா எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. ஸ்ட்ரீட் லைட் இருக்குது, வாட்டர் ஃபெசிலிட்டி அவங்க பண்ணி தராங்க, ஸ்விம்மிங் பூல் இருக்குது, கார்டன் ஃபெசிலிட்டி இருக்குது, எல்லாமே இவங்க பண்ணி கொடுத்துட்றாங்க. இது மட்டும் இல்லாமல் வித்தின் the வீக்கில் ஆர் 15 டேஸ்க்குள்ளே நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிட்டாக்க ரெஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட்டையும் அவங்களே ஏற்றுக்கிறாங்க. இது ஒரு அழகான பார்க் இருக்குது. ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட்டையும் அவங்களே ஏற்றுக்கிறாங்க. பட்டாவும் அவங்களே வாங்கி தந்துடுறாங்க. அதனால நமக்கு எதுக்குமே அலையணும்னு அவசியம் இல்லை. எல்லாமே இவங்களே பண்ணி கொடுத்துட்றாங்க. நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே கொடுத்துருக்க நம்மள எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். விசிட் பண்ணுறதுக்கு வெஹிக்கிள் அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. ஸோ அழகாக போய் கம்மியான விலையில் இந்த இடத்த நம்ம வாங்கிட முடியும். இது அடுத்தடுத்து இது விரிவாக்கம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் எல்லா பிளாட்டுமே முடிஞ்சிச்சு. இன்னும் ஒரு 30 பிளாட் மட்டும் தான் இருக்குது. எல்லாமே முடிஞ்சிச்சு. எல்லா டைரக்ஷனும் நம்ம எடுத்துக்கலாம். கிழக்கு, வடக்கு, தெற்கு, மேற்கு எப்படி வேணாலும் நம்ம டைரக்ஷன் எடுத்துக்கலாம். இதோடைய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடி வெறும் 999ல் கொடுக்குறாங்க. 999ல் பஞ்சப்பூர் லைனில் வாய்ப்பே கிடையாது. ஸோ இங்கே 999ல் நம்ம கொடுக்குறாங்க. இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக அமைஞ்சிருக்கு. விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். சைட்டை விசிட் பண்ணுறதுக்கு நாங்களே வந்து அழைச்சிட்டு போயிடுவோம். Thank you for வாட்சிங் Trichy property.